வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார். என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருகஷீரிடம், திருவாதிரை, அடுத்து புனர்பூசம், இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார். இடையில பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதுன ராசிக்கு வருவார். இதுதான் இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றார். ரொம்ப பெரிய ரிலீஃப் தான். ஏன்னா கிடைக்க வேண்டிய பணம் கை கிட்ட வந்து கிடைக்காம போயிடும். அவ்வளோ உறுதியா உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க, உங்களுக்கு கொடுத்துடுறோம், உங்களுக்கு தான் எல்லாமே அப்படின்ற மாதிரியாக அந்த வர வேண்டிய பணம் எல்லாமே பாத்தீங்கன்னா கை வரைக்கும் வந்து அடுத்து எட்டாத ஒரு கதையாக தான் இந்த அஷ்டமத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பார் வருமானம் ரீதியாக. இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியத்துக்கு போகக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு வருமானங்களை கணக்கச்சிதமாக முடிச்சு கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். இந்த டை இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நீங்க என்ன பிளான் போட்டாலும் கண்டிப்பாக அது நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். எந்த நேரத்துல என்ன போய் கேட்டாலும் உங்களுக்கு கடை கரெக்டா அது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லோரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. எல்லா இடத்துலயுமே நண்பர்னு சொல்லியாச்சுன்னா என்ன, நண்பர்கள் எப்போதுமே எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஜாலியா ரொம்ப மகிழ்ச்சிகரமா எல்லார் இடத்துலயும் ஒருத்தர் சந்தோஷப்பட்டா அவங்களோட சந்தோஷமா பயணிப்பாங்க. ஒருத்தர் துக்கப்பட்டா கவலைப்படாத நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்றது ஆறுதல் கூறி அவங்கள அந்த துக்கத்துல இருந்து வெளியில கொண்டு வருபவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இந்த ஆஹ் துலாம் ராசி என்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மற்றவர்களை தட்டி கொடுத்து கொண்டு செல்பவர்கள் அந்த துலாம் ராசி என்பர்கள். வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் சம்பந்தமான நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் கழிச்சவங்க துலாம் ராசி என்பர்கள்லாம் கேட்டீங்கன்னா தெரியும், எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறோம், அதெல்லாம் பெருசாவே தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ இந்த குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசா இருக்கு. இந்த மாதிரியாகலாம் பிரச்சனைகள் வருமா அப்படின்ற அளவுக்கு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த பிரச்சனைகளை கண்டு பயந்து மிரண்டு போய் இருக்கிறாங்க இப்போ இந்த துலாம் ராசி என்பர்கள். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனையினுடைய தீவிரங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஏமாற்றங்கள், அடுத்து குழந்தைகள் தன்னுடைய குழந்தைகள் ஒரு கெட்ட வழியில போறத கண் முன்னாடியே பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் அந்த திருமண உறவுல அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள்ல இந்த துலாம் ராசி என்பர்கள் கடந்த ஒரு வருடமாக நிறைய பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு இந்த காலகட்டம் அவர்களிடமிருந்து ஒரு நிவர்த்தியை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி ஒரு நிம்மதி பெருமூச்சு, நம்ம இந்த குழந்தை நல்லா வாழ்றதுக்கு தானே ஆசைப்பட்டோம், அது நடந்தா போதும், எனக்கு இந்த ஆயுசை இப்படியே முடிஞ்சிட்டா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தைகள் சிக்கல்ல இருந்து வெளியில வரணும்ன்றது நித்தியப்படி ஒரு தெய்வத்தை ப- பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த தெய்வமாவது என்னுடைய குழந்தையினுடைய பிரச்சனையை தீர்க்காதா அப்படின்ற கூடிய அளவிற்கு அந்த அந்த வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த பாக்கிய சனி, இவர் இந்த ச குரு பகவான் பாத்தீங்கன்னா பாக்கிய இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது உபஜய ஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்திற்குரியவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், ஒரு வேலையில ஒரு மாற்றம், அடுத்து பாத்தீங்கன்னா திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு ஆஹ் புரிதல்கள், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. சில உறவுகள்ல கொஞ்சம் பிரிவினைகளும் இருக்கு. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி இல்லையா நம்ம குரு பகவான். எந்த இடத்துல பிரிக்கணும்ன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பா பிரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது அந்த பிரியறதுனால அந்த ஆஹ் அந்த நபருக்கு, அந்த துலாம் ராசி நன் நபருக்கு நிறைய ஒரு நன்மைகள் வருதுன்னா அதுதான் அந்த பாக்கிய குரு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு செய்ய போறாரு. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை உறுதியாக நூறு சதவீதம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பாக்கிய குருவாகப்பட்டவர் ஒரு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக உயர் பதவிகள், யாராவது பதவி ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கல, எங்களுக்கு பெண்டிங் ஆகிக்கிட்டே இருக்கு, ஒரு மூன்று வருடமாக எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அதற்குண்டான உயர்வுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு கடன்கள் வச்சிருக்கிறீங்க. அடுத்து அந்த கடன்கள் மூலமாக கரெக்டான ஒரு தொழிலா செய்ய முடியல. இப்போ சப்ளையருக்கு உங்களால பொருட்களை வாங்க முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா அது கரெக்டான டயத்துல உங்களுக்கு டெலிவரி ஆர்டர்ஸ் டெலிவரியும் பண்ண முடியாது. இந்த மாதிரி யாரெல்லாம் சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த தொழிலை ஒரு நல்ல மேம்படுத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் ஒரு நல்ல அதிகப்படியான ஒரு நன்மைகளை தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய ராசியவே அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த துலாம் ராசி அன்பர்களினுடைய சுய மரியாதை இந்த இடத்துல காக்கப்படும். சுயமரியாதை கண் கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தன்மானத்தை இழந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நம்மளால வளர்ந்தவங்க அவங்க நாலு பேர். ஆனா அந்த நாலு பேராலேயே நாங்க ஆஹ் அவமதிக்கப்பட்டோம், அசிங்கப்படுத்தப்பட்டோம், வீட்டுல இருந்து வெளியில தள்ளப்பட்டோம். இப்படி எல்லாம் அந்த சுயமரியாதையை இழந்து தவி தவித்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. உங்களுடைய சுயமரியாதை காக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இழந்த ஆஹ் நகைகள் அடமானம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த நகைகள் எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். இழந்த அந்த அடமானம் வைத்த அந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். இல்ல உங்களுக்குன்னு ஒரு புதிதாக ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த நன்மைகளை தேடி நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல, இந்த ஒரு வருட காலகட்டத்துல உங்களுடைய வேலையில அதிகப்படியான முன்னேற்றங்கள் இருக்கு. ஆனாலும் அந்த வேலை பளுன்றது அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல நீங்க பதவி பதவி உயர்வு, அடுத்து இன்கிரிமெண்ட், வருமான உயர்வு எல்லாத்தையுமே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு அங்க வேலை பளுன்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் செஞ்ச வேலையை விட இப்ப செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ரொம்ப ஹெல்த்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதின்னு சொன்னாலே போறோம், ரொம்ப ஒரு பிரில்லியண்டா எல்லா இடத்துலயுமே ரொம்ப அதிகப்படியான ஒரு நுணுக்கத்தோடு செயல்படுபவர்கள் அந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்த தீராத வியாதிகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். சாதாரண மூட்டு வலி தேய்மானம், அடுத்து மூட்டு தேய்மானம், அடுத்து பாத்தீங்கன்னா ச சதை பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்து உங்களுக்கு அந்த ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாமே மெயின் ப்ராப்ளம்ஸ் என்னென்னலாம் இருக்குதோ இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு பாக்கிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தீராத வியாதிகள் இருந்தும் தீராத கடனில் இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புன்றது ஒரு முக்கியமான ஒரு டார்கெட்டா இருக்கும். ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா கடந்த திருமணம் ஆகி இரண்டு வருடம் ஆச்சு குழந்தை பிறப்பே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புக்கான முழு ஒரு ஆயத்த பணிகளும் என்னென்னலாம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரம், இல்ல இயற்கையாகவே குழந்தை ஆஹ் உருவாகக்கூடிய ஒரு நேரம், இந்த மாதிரி எல்லாம் குழந்தை சம்பந்தமான வளர்ச்சிகளுக்கு அதிகப்படியான ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏற்கனவே குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு படிப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்னென்னலாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகிறார். இது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, தனம் குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா ஏற்கனவே ஒரு தெளிவான ஒரு எண்ணத்தோட இருந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இப்ப கடந்த ஒரு ரெண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், யாருக்காக செய்யறோம், எதுக்காக இப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறீங்க. எங்க போனாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா எந்த விஷயத்த நீங்க ஒரு முன்னின்று நடத்தினாலும் அந்த இடத்துல உங்களை ஒரு கார்னர் பண்ணி அங்க அவமானப்படக்கூடிய சூழ்நிலை, அங்க அசிங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப நீங்க உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கே ஏதாவது செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக நீங்க தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு உதவி பண்ண போய் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நீங்க இந்த ஒரு வருட காலகட்டத்திற்கு மே மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருக்கிறீங்க. இன்னும் மேலும் புண்படுத்தக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால எவ்வளவோ எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்கி நீங்க அந்த இடத்துல கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு அவல நிலைகள்லாம் இருந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே மறந்துடுங்க. மறந்துட்டு இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா மேக்சிமம் எந்த ஒரு இடத்துக்கும் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. உறவினர்கள் வீடு தானே, உறவு நண்பர்கள் வீடு தானே, இல்ல பாத்தீங்கன்னா ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் தானே, இந்த மாதிரியாக விஷயங்கள்ல போகிறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இல்ல அப்படி அப்படி பண்ணல, நம்ம அவாய்ட் பண்ணல, நம்ம சில ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் ஆஹ் உங்களுடைய பொறுமையை கையாளணும். அதாவது ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. உங்களுடைய ஆஹ் பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கிட்டீங்கன்னாலே போதும். இந்த காலகட்டத்துல இந்த க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் தொழில் முறை ரீதியாக கொஞ்சம் கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் ஏதாவது முயற்சி செய்றீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்காக நண்பர்களிடம், அடுத்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் அந்த தொழிலுக்காக சில கடன்களை வாங்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். கடன் வாங்கி செய்யறதுனால ஏதாவது நமக்கு ஆபத்து வருமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி ஆபத்துலாம் எதுவும் வராது. கொஞ்சம் அந்த கடன் வாங்குறதுனால உங்களுடைய அங்க ஒரு தரம்ன்றது குறைக்கப்படும். இவன் கடன் வாங்கி செஞ்சிருக்கிறான் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். ஆனா தொழில்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தான் இருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அந்த விருச்சிக ராசியில அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருந்து அந்த குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் விரய செலவுகளோடு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப குடும்பத்துக்காக ஏதாவது செய்யணும் முற்படுறீங்க, ஏதோ ஒரு சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல குழந்தைகளை பெரிய படிப்புக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இதெல்லாமே கொஞ்சம் சிரமப்பட்டு செய்யக்கூடிய ஒரு நேரம். எப்படியோ காலேஜ் சீட்டு கிடைச்சிடும். அந்த காலேஜ் சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை ரெடி பண்றதுக்குள்ள உங்களுக்கு விழி பிதுங்கி போயிடும். அந்த அளவிற்கு ஒரு ப்ரெஷரான டைம். பணம் சம்பந்தமாக, வருமானம் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக, குடும்பத்துக்காக சில விஷயங்களை செய்ய போய் அங்க நீங்க எக்கு தப்பா மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால சில விஷயங்களை முன்னேற்பாடோட செஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்க பணம் கட்ட முடியல அப்படின்னா அந்த அதுக்குண்டான ஒரு வ வழிமுறைகளை, அதாவது ஆப்ஷன்ஸ் வேற ஏதாவது இருக்கான்னு தேடிக்கோங்க. இல்ல நீங்க அங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே சில வழிமுறைகளை நீங்க தேடிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எப்படியோ நீங்க இந்த காலகட்டம் கடன் பட போறீங்க. அந்த கடன் பட்டு உங்களுடைய வளர்ச்சிகள்ல சில ஏற்றங்கள் இருக்கும். அந்த ஏற்றங்கள்னால பெரிய அளவுக்கு தொந்தரவுகளும் கிடையாது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால கொஞ்சம் கடன் மாத்திரம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கும் சில அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பத்துல பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். யதார்த்தமான ஒரு பேச்சு தான், ஒரு பெரிய பெரிய பேச்சுலாம் கூட இருக்காது. ஒரு யதார்த்தமான பேச்சே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிரிவுல கொண்டு போய் விட்டுருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அவர்கள் எப்போதுமே உங்களுக்கு முன்னுக்கு பின் முரண்பாடாக தான் இருப்பாங்க. நீங்க ஒண்ணு சொல்றது, அவங்க ஒண்ணு செய்யறது, அவங்க செய்யறதை பார்த்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில தொந்தரவுகள். அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில நிம்மதி இல்லாம செயல்படக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தின் பிரச்சனை காரணமாக அந்த வேலையில அதிகப்படியான ஒரு ப்ரெஷரோட வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தொழில்முறை ரீதியாக கொஞ்சம் வே விரிசல்கள், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அந்த தொழில்முறை ரீதியாக தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சு அந்த மாற்றத்திற்காக அதிகப்படியான விரயங்களை செலவு செய்யறது, அந்த மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்காது. ஒரு அந்த தொழிலுக்காக கொஞ்சம் விரயமாக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த சித் விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் யார்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு நெருங்கிய நண்பர், நெருங்கிய உறவினர்கள் நினைச்சு உங்க கூட பழகுவாங்க. ஆனா அவங்க மூலமாகவே சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப முன்னெச்சரிக்கையோட ரொம்ப அஹ் தற்காப்போட எல்லா விஷயத்திலையும் நீங்க ஹேண்டில் பண்றது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தோம் கொடுக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள், உங்களுடைய வேலையில சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுடைய கூட வேலை பார்க்கறவங்களால வரப்போகுது. அதாவது உங்க கூட இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தரேன், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கடைசி உங்களைய அப்படியே அந்தரத்துல நிறுத்திடுவாங்க. உங்களை திராட்ல விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இருக்கும். இதனால நீங்க என்ன செய்யணும், யாரையும் நம்பி உங்களுடைய அலுவலகத்துல நீங்க இருக்காதீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய வேலை என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு அப்படியே அமைதியா போயிட்டு அப்படியே அமைதியா வர வேண்டியது. அங்க அதிகப்படியான பேச்சோ அதிகப்படியான ஒரு செயல்முறையோ இருந்ததுன்னா அங்க ஒரு தேவையில்லாத இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் திருமண உறவுகள்ல சில பிரிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். காதல் திருமணமா இருந்ததுன்னா உடனே மே மாசம் ஆனதுல இருந்து ஒரு ரெண்டு மாசத்துலயே பாத்தீங்கன்னா பிரிவுகள் வந்துரும். ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம்ஸ், தேவையில்லாத மனக்குழப்பம். மேடம் உங்களை பார்த்து நீங்க சொல்றதை பார்த்தாங்கனாலே அவங்க பிரிவு பிரிஞ்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னா நம்ம சொல்றதுனாலலாம் கிடையாது, அங்க கிரகங்கள் அப்படி இருக்கு, அதனால அந்த மாதிரியான பிரிவுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றோம் வாழ்றோம்னு கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த அந்த ஒரு எரிமலை வெடி வெடிப்பு பாத்தீங்கன்னா இப்போ ஏற்படக்கூடிய ஒரு நேரம். நானும் எத்தனை நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது அப்படின்ற மாதிரியான குடும்பத்துல ஒரு பிளவு ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. ஏதோ ஒரு இதை பிடிச்சி இப்போ ஏதோ ஒரு புயல் கலந்த க கதை தான் உங்களுடையது. அதாவது ரொம்ப நிதானமான ஒரு வாழ்க்கை, ஏழரை சனி முடிஞ்சு கொஞ்சம் நிதானமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புயல் வருகின்ற ஒரு நேரமா தான் இருக்கும். ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருங்க. எந்த விதமான அனாவசிய செலவு, அனாவசிய அஹ் நட்புறவுகள் இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத ஆபத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல, ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இது தனுசு ராசிக்கு அதிபதியும் அந்த குரு பகவான் தான். உங்களுடைய ராசி அதிபதி, அடுத்து உங்களுடைய சு சுகபோக ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல அந்த களத்திரத்துல உங்களுக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நல்ல ஒரு முன்னேற்றங்களும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். எந்த இடத்துல நீங்க லாக் ஆனீங்களோ, எந்த இடத்துல நீங்க உங்களை மீட்டெடுக்க முடியாமல் தவிச்சிங்களோ அந்த இடம்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். பிசினஸ் செஞ்சு செஞ்சு இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரிய தோல்வியை மட்டுமே இது நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த பிசினஸ்ல பெரிய அளவுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இல்லை. ஏதோ நம்ம பிசினஸ் பண்றோம் அப்படின்னு வெளியில ஒரு பகுமானமா சொல்லிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்களே ஒழிய பெரிய அளவுக்கு அந்த பிசினஸ் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த பிசினஸ் சம்பந்தமான அதிகப்படியான வளர்ச்சியை தான் இந்த காலகட்டம் சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் பார்ட்னர்ஷிப்லயே போகல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா யாரையுமே அவ்வளோ சாமானியத்துல நம்பவே மாட்டாங்க. அவர்கள் கிட்ட இவங்க உண்மையா இருந்தா கூட அந்த அளவுக்கு பெரிய அளவுல இவங்க நம்பிக்கை இல்லாதவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் பட்ட வலியும் வேதனையும் அந்த அளவுக்கு யாரை பார்த்தாலும் உடனே அவர்கள் இப்படிதான் அப்படின்னு கணிச்சு சொல்லக்கூடியவர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். அதனால யாரையுமே சாதாரணமா நம்ப மாட்டாங்க, யாரையுமே ரொம்ப பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. அதே சமயம் யாரிடத்துல எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரியான அந்த பேச்சுல வார்த்தைகள்ல ஒரு நிதானமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவர்களால நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய சொன்ன சொன்ன சில அறிவுரைகளின் பேரில் நிறைய பேர் அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறி வந்திருக்கிறாங்க. ஆனா இவர்களினுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் இல்லை. அதை பத்தியும் இவங்க பெரிய அளவுக்கு பொருட்படுத்தவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை வாழ்பவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நான் சொன்ன மாதிரி தொழில் ரீதியாக அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை, அந்த தொழிலே பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே உங்களுடைய டேர்னிங் பாயிண்ட் மாதிரி, உங்களுடைய லைஃப்ல இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி, இது வரைக்கும் செய்யாத ஒரு முயற்சிகள் எல்லாத்தையுமே இப்போ தொழில்ல செய்ய போறீங்க. இது வரைக்கும் அஹ் இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்ச ஒரு ஒரு வழிமுறையோட இருந்தீங்க. ஆனா இந்த இடத்துல செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாக்க போறீங்க. இவர்களோடு சேர்ந்து பயணித்தால் நம்மளுக்கு நல்ல ஒரு தொழில்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு அந்த புரிதல்கள் இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சும்மாவே இல்லாட்டிலும் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி அந்த வேலையும் கிடைச்சிரும். அந்த அளவுக்கு அந்த வேலையில வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏற்கனவே வேலையை விட்டுட்டோம் அப்படின்றதெல்லாம் யாரும் கிடையாது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் வேலையை விடாம தான் சில வேலைகளை நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. என்னைக்கு வேலையை விடுறீங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான உறக்கம்ன்றது இருக்காது. அதனால அதுக்கு பயந்தே பாத்தீங்கன்னா வேலையை விடவே மாட்டீங்க. சில பேர், அதாவது நூத்துல ஒரு பத்து பேர் வேணா பாத்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு ரொம்ப தெனாவட்டா திரியிற ஆட்களும் இருக்கிறாங்க. இந்த வேலை இல்லைன்னா என்ன, எனக்கு நிறைய வேலைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு மன தைரியத்தோடு இருக்கிறவர்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். அதுல நூத்துக்கு ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த சதவீதம் ஆகப்பட்டது ரொம்ப குறைவுதான். அதனால தெம்போடையும், அதாவது வேலையில நிற நிறைய மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை சந்திக்கக்கூடியவர்கள். இந்த இந்த அலுவலகத்துல இவங்க இல்லைன்னா அந்த வேலையை யாராலையும் செய்துக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த வேலையில திறமையை அதிகமாக காட்டுபவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த வேலைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் உங்களை ஆபீஸ்ல எதிர்த்து நின்னு உங்களை தலை உங்களை தலை குனிஞ்ச தலை குனிய வச்சாங்களோ அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு கீழ்பணிந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதை கேட்டதுல இருந்தே இந்த தனுசு ராசி அன்பர்கள் என்ன பண்ணுவீங்க? ஆஹா, நமக்கு இன்னமே வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவோட இருப்பீங்க. கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து, அதாவது இந்த ஆஹ் மே மாதத்துல இருந்து உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வேலையில சரி, அலுவலகத்துல சரி, உங்களுடைய ஆஹ் நிரந்தர வேலையிலையும் ஒரு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள். பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறீங்க. இப்போ பெரிய பெரிய துறையில, அரசாங்க துறையில டிஃபென்ஸ், நேவி, இன்ஜினியர், டாக்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா லாயர்ஸ், இந்த மாதிரியான பெரிய பெரிய உயர் பதவியில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலியோட சில சந்தர்ப்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஃபேமிலியே இல்லை, நான் பார்க்கவே இல்லை, அவங்களோட நான் டிராவல் பண்ணியே ரொம்ப வருஷமா ஆச்சு, அவங்களோட உட்கார்ந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு, பல மாதங்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளில் இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்காக சில அந்த ஃபேமிலிக்காக சில நேரத்தை ஒதுக்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் அங்கதான் அந்த சுகஸ்தானாதிபதி செயல்படுறார். எந்த ஆஹ் ஆசையை நோக்கி நம்ம அங்க பயணிக்கிறோமோ அந்த ஆசை நமக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போது. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய கடன்களை எல்லாத்தையுமே அடைத்து, தன்னுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய அந்த எல்லா பாரத்தையும் குறைத்து, அவங்களுக்கு என்னென்னலாம் நீங்க வச்சிருந்தீங்களோ, பெண்டிங் வச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தருணம் தான். இந்த ஒரு வருடத்துல நீங்க உழைக்காத உழைப்பே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா உழைப்பீங்க. நல்ல வருமானம், நிறைய வளர்ச்சிகள், அடுத்து நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். சொத்துக்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு பாக்கியமே இல்லாட்டிலும் அட்லீஸ்ட் வேற எது மூலமாவது நீங்க அந்த வருமானத்தை உங்களுடைய ஃபேமிலிகளுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவானும் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சுகஸ்தானம் மிக பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பூராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, உங்களுடைய தொழில் ரீதியாக, உங்களுடைய வேலை ரீதியாக எல்லாப்படியான வளர்ச்சியும், உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன செலவுகள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நல்ல வாழ்க்கைய ஒரு நல்ல அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இந்த தனுசு ராசி என்பவர்கள் ரொம்ப வருடமாக, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாச்சு அவங்க வாழ்க்கையை அனுபவிச்சு என்ஜாய் பண்ண காலமே போச்சு, அந்த அளவுக்கு இருந்தாங்க. இப்போ இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள் அது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அடுத்து உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள், உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோட, ஒரு ஆடம்பர செலவுகளோடு இந்த பணமே கரைஞ்சாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரியாக சில ஆடம்பர விஷயத்துல அதிகமாக நாட்டம் செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.